குட் மார்னிங் ஆல் தேங்க்யூ வெரி மச் எல்லாரும் இங்கே கேதர் ஆயிருக்கீங்க இது ஒரு நியூ இன்னோவேட்டிவ் ஐடியா எங்களோட கம்பெனியோட எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர் இது சென்னை ஹார்ட் ஆஃப் த சிட்டியில் திட்டியில கம்மி ஏரியா பார்த்தீங்கன்னா ஒன் லேக் ஸ்கொயர் ஃபீட் இதை எக்ஸ்போ மாதிரி நாங்கள் ஒரு த்ரீ டேஸ் எடுத்துகிட்டு போகிறோம் அதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபர்ஸ் தரும் பப்ளிக்கு இந்த மூணு நாளில் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற க்ரௌட் வந்து ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் டு டுவெண்ட்டி தௌசண்ட் இந்த க்ரவுட் யாருன்னு பார்த்தீங்கன்னா நாட் ஓன்லி காமன் பப்ளிக் சென்னை அதோட சரௌண்டிங் ஒரு டூ ஹண்ட்ரட் கிலோமீட்டர் இருக்க டாப் பில்டர்ஸ் ஆர்கிடெக்ட் இன்ஜினியர்ஸ் இந்த மாதிரி அவங்க கான்ட்ராக்டர்ஸ் இவங்க எல்லாருமே இதில் வந்து மெயின் சீஃப் கெஸ்டாக இருக்காங்க அவங்களுக்கு இந்த மூணு நாளைக்கு நாங்கள் ஒரு எக்ஸ்ட்ரா ஆஃபர்ஸ் தரோம் ஸோ ஏன் இந்த எக்ஸ்போ அது ரீசன் பார்த்தீங்கன்னா டைல்ஸை பொறுத்தவரைக்கும் டிஸ்பிளே இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஸோ அந்த டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல ரேஞ்ச் அதிகமாக இருக்குது நாங்கள் வந்து கிளைம் பண்ணுறது ஏஜி டைல்ஸ் வந்து இந்தியாஸில் லார்ஜஸ்ட் கலெக்ஷன் எங்கள்கிட்ட வந்து டாப் டு பாட்டம் ஹையஸ்ட் ரேஞ்ச்லேருந்து பட்ஜெட் ப்ரைஸ் வரைக்கும் எல்லா ப்ராடக்ட் இருக்குது அது ஒரே ப்ளேஸில் அதை வந்து எடுத்து பார்க்கணுன்றது செட் டஃப் டாஸ் அதுக்கு இவ்வளோ பெரிய ஏரியா தான் டிஸ்பிளே பண்ண முடியும் இதுதான் கஸ்டமரோட நீடு அவங்க ஒரே இடத்துல வந்து இதெல்லாம் பார்த்து அவங்க செலக்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குது அதனால் இதை வந்து நாங்கள் மூணு நாள் நடத்துகிறோம் ஸோ இந்த டிஸ்பிளே எவ்வளோ முக்கியமோ அதுக்கு ஈக்குவலாக பேக்கப் சர்வீஸ்ன்றது அவ்வளோ முக்கியம் அதுக்காக கம்பெனியோட பேரூஸை பற்றி பேசணும் எங்களோட கம்பெனியோட வைஸ் பிரசிடென்ட் வந்து பேசணும் எங்க சார் சொன்ன மாதிரி எங்கள் கூட திட்டத்தட்ட ஒரு முந்நூறு டீலர்ஸ் இருக்காங்க இந்த முந்நூறு டீலர்ஸுமே இருக்கிற எல்லா பில்டர்ஸ் ஆர்கிடெக்ட் எல்லாத்துமே அவங்க தான் டே டூ சர்வீஸ் பண்ணுறாங்க அவங்கள ஐ வெரி மச் ஹாப்பி வேற இன்னைக்கு இவ்வளோ ரேஞ்ச் வந்து எந்த பிராண்டுமே கிடையாது ஸோ ஃபுல் ரேஞ்ச் வித் ஃபுல் அவைலபிலிட்டி சார் சொல்கிற மாதிரி இது ஒன் லேக் ஸ்கொயர் ஃபீட் ஷோரூமை அதை தவிர டூ ஸ்கொயர் ஃபீட் ரெடிமேட் ரெடிமேட் ஸ்டாக் இங்கே இருக்குது இருக்குது சென்னையிலே அவைலபிள் அண்ட் தமிழ்நாடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ரெடிமேட் அவைலபிலிட்டி இருக்குது வித் ரெடி அவைலபிள் ஸ்டாக் ஸோ ரெடிமேடாக டேட் ஆர்டர் கொடுக்குறாங்க ஒரு பில்டர் கொடுக்குறாங்கன்னா கூட ஸ்கொயர் ஃபீட் ஒரு லட்சம் ஸ்கொயர் ஸ்கொயர் ஃபீட் ரெண்டு லட்சம் நெக்ஸ்ட் டே கிட்ட டெலிவரி ஸோ வித் அவைலபிலிட்டியோட ப்ராண்ட் ரெடிமேடாக அவைலபிளாக ஆகு என்னோட மேனுஃபேக்சரிங் வந்து குஜராத் இருக்கு ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங்கான ரா மெட்டீரியல் அதுக்கான கிளே அதுக்கான அன்சரல் யூனிட் இது எல்லாமே வந்து ஸாப் வந்து மோரில் இருக்க குஜராத் தான் ஆல்மோஸ்ட் இந்தியாவில் இருக்க ப்ரொடக்ஷன் ஆகிற மோர் தன் நைன்டி பர்சன்ட் ஆஃப் த ப்ரொடக்ஷன் கப்பாசிட்டி வந்து குஜராத் தான் இருக்குது எங்களோட ஓன் ஏழு மேனுஃபேக்சரிங் பிளான்ட் இருக்குது அங்கேருந்து தான் மேனுஃபேக்சரிங் பண்ணி வருது ஸோ எங்களுக்கு வந்து நாட் ஓன்லி டொமஸ்டிக் எங்களோட டோட்டல் ப்ரொடக்ஷனில் நாங்கள் ஃபிஃப்டி பர்சன்ட் எக்ஸ்போர்ட்ஸ் பண்ணுறோம் யூரோப்பியன் கண்ட்ரீஸ் ஆஃப்ரிக்கன் கண்ட்ரீஸ் மிடில் ஈஸ்ட் ப்ளஸ் சவுத் ஈஷியன் கண்ட்ரிஸ்க்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறோம் அதேபோல் எங்களோடய சர்வீஸ் வந்து ஆல் ஓவர் சவுத் ஈஸ்ட் இந்த இடத்துல டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறோம் ஸோ எங்களோட மெயின் ஸ்ட்ரென்த்து வந்து ரேஞ்ச் அண்ட் குவாலிட்டி ஸோ பிலீவ் அண்ட் குவாலிட்டி இந்தியா இருக்கு தமிழ்நாட்டில் மேஜர் ப்ரஸ்ட் இருக்குது தமிழ்நாட்டுக்குள்ளே எவ்வளரி ஹண்ட்ரட் ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ் நீங்கள் எரி டிஸ்ட்ரிக் மதிலியாக இருந்த எல்லா எல்லாருக்கும் இருக்குது அது தவிர அக்ராஸ் இந்தியாவில் பிஸ்னஸ் பண்ணுவோம் நம்ம வெப்சைட்ல பார்த்தீங்கன்னா காஷ்மீர் டு கன்னியாகுமரி எங்க வேணாலும் நம்ம பிசினஸ் பண்ணலாம் சவுத் இந்தியாவில் இருக்கும் எனி ஸ்டேட் ஜஸ்ட் டு கீப் ஸ்டாப்னஸ் ஆப்பர்ச்சு அக்ராஸ் ஈவன் காஷ்மீரில் கூட கூட பண்ணி ஏதாவது ஸ்டேட்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்கும் ஈஸ்டர்ன் போர்ட் ஆஃப் இந்தியாவில் நல்லா பிரசூஸ் பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே தெரியும் ஒரு ஆஃபர்ன்றது ஒரு பப்ளிக் கொடுத்துட்ருக்கோம் அதை தவிர வந்து டெலிவரி சர்வீசஸ் ஆஃபர்ஸ் இருக்கு அது தவிர இந்த ஒரு மூணு நாள் எக்ஸ்போக்காக அது பப்ளிக்காக இருக்கும் பில்டர் யார் இருந்தாலுமே இந்த மூணு நாள் எக்ஸ்ட்ராக கோல்ட் காயின் எங்களோட டீலர் எங்களோட கம்பெனியோட மார்ஜின் டீலரோட மார்ஜன் எல்லாம் பண்ணி ஒரு அட்ராக்ஷனுக்காக இந்த த்ரீ டேஸ்க்கு புக்கிங்க்கு கோல் காயின் ஆஃபர் போகிறேன் அடிஷ்வலா நாங்கள் நிறைய யூடியூப் சேனல் இன்ட்ரியூ கொடுத்துருந்தோம் என்ன ஆஃபர்னு கேட்டால் கண்டுமான ரகசியம் தங்கமலை ரகசியம் போயிட்டு வந்து ஒரு சீக்ரெட்டாக சொல்லிடுவோம் அந்த சீக்ரெட்டை வந்து இப்போ ஓப்பன் பண்ணிடும் இன்றைக்கு வரவங்க அதாவது இந்த பில்டர்ஸ் டெக் கான்ட்ராக்டர்ஸ் இன்ஜினியர்ஸ் அவர் எனி பப்ளிக் இருப்பாங்க அவங்க சின்ன ஒரு ஒரு வீடு ரெனோவேஷன் இருந்தாலும் சரி நியூ கன்ஸ்ட்ரக்ஷன் இருந்தாலும் சரி அவங்க யார் வந்து இந்த மூணு நாள் எக்ஸ்போ வந்து இன்னைக்கு நாளைக்கு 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 எக்ஸ்போவில் யார் வந்து பர்ச்சேஸ் பண்ணாலும் அவங்களுக்கு வந்து கோல்ஃபாயிட் இருக்கு ஜஸ்தி தங்கமலை ரகசியம் ஓப்பன் ஆகிடுச்சு நேற்று வரைக்கும் சீக்ரெட்டாக மெயின்டைன் பண்ணிட்டோம் இப்போ நவ் இட்ஸ் ஓப்பன் ஸோ அங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து எல்லாருக்குமே இருக்குது பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து ஒரு எக்ஸ்போர்ட்டோட குவாலிட்டி யூரோப்பியன் குவாலிட்டிக்கான ப்ராடக்ட் வந்து ஃபஸ்ட் டைம் இந்த எக்ஸ்போவில் லான்ச் பண்ணுறோம் அதாவது உங்களுக்கு கார்விங் வாங்க அதாவது ஒரு பிளேஸில் யூஸ் பண்ணுறது அதாவது இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் அந்த மார்பிளோட பியூர் ரீப்ளேஸ்மெண்ட் நீங்கள் மார்பிளோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் லேயிங் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் டு எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் ஆகுது அதே ப்ராடக்ட்டை ஆல்மோஸ்ட் மார்பில் ஃபினிஷ் இருக்கிற ப்ராடக்ட்டை ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி ருபீஸ் பட்ஜெட்டில் இந்த எக்ஸ்போவில் லான்ச் பண்ணுறோம் இந்த மிடில் ஆஃப் த ஆர்ச்சில் வந்து நாங்கள் அதை லோச் பண்ணிட்டு இருக்கோம் அது நல்ல ரெஸ்பான்ஸ் நல்லா அட்ரஸ் வந்து இட்ஸ் ரீப்ளேசிங் தி மார்பிள் மற்ற வந்து கலெக்ஷன் தான் நாங்கள் வந்து இன்னோவேட்டிவ் ப்ராடக்ட் கொடுத்துட்டே இருக்கோம் ஸோ மற்ற பிராண்டுன்றது எல்லா பிராண்டுமே ஒன்று ஒரு ஹை எண்டில் இருப்பாங்க இல்லை மிடில் எண்டில் இருப்பாங்க அன்ஆர்கனைஸ்ட் எல்லாமே ஒரு லோயர் எண்டில் இருப்பாங்க ஸோ இது வந்து ஒரு சிங்கிள் நம்பரல் ஆளு உங்களுக்கு பட்ஜெட்டில் தேவையான ப்ராடக்ட்டும் பில்டர்ஸ்க்கு தேவைப்படும் மிடில் கிளாஸ் அது தவிர மீடியம் ஹை எண்ட் மார்க்கெட் செலக்ஷன் எல்லாமே கம்பைனாக இருக்கு ஒன் அண்ட் ஒன்லி ப்ரைஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பேசிக் ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது பிளஸ் ஸ்கொயர் டுவெண்டி ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்போ டூ ஹண்ட்ரட் ருபீஸ் பிளஸ் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வரைக்கும் ஒரு ஒரு சின்ன ஒரு வீடு கட்டுறாங்க அப்படின்னா இருபது ரிலிருந்து கூட டைல் கிடைக்குது வித் ரெடி அவைலபிலிட்டி ஸோ வித் ரேஞ்ச் அந்த ப்ராடக்ட் ரேஞ்சோட கிடைக்கும் அண்ட் ஹையெஸ்ட் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வரைக்கும் பெர் ஸ்கொயர் ஃபீட் இந்த டூ ஹண்ட்ரட் ருபீஸ்ன்னு சொல்கிறது வந்து சார் சொல்கிற மாதிரி ப்ரீமியம் செக்மெண்ட் இது பியூர்லி லேட்டஸ்ட் இட்டாலியன் நீங்கள் இட்டாலியனில் க எடுத்தீங்கன்னா டூ தௌசண்ட் ருபீஸ் டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் பெர் ஸ்கொயர் ஃபீட் இருக்கு அதை நம்ம இங்கே ஃபிஃப்டி இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் ஸோ அவ்வளோ ப்ராடக்ட் ரேஞ்சையும் நம்மளால் இன்னைக்கு லேட்டஸ்ட்டு டைல் டெக்னாலஜியில கொடுக்க முடியும் ஆக்சுவலாக எங்களோட ப்ராடக்ட் எல்லாமே குஜராத் ஸோ அங்க இருந்து பை ஷிப்ல வந்து இங்க சென்னை ஆடு வந்துடும் சென்னை யார்ட்லேருந்து போய் ட்ரான்ஸ்போர்ட்டிங் டோர் சர்வீஸ் டோர் ஸ்டெப் பிளஸ் இங்க பாத்தீங்கன்னா நமக்கு இப்போ பர்ச்சேஸ் பண்ணுறதா இருக்கணும் எல்லாத்துக்குமே நம்ம ஆஃபர் போக நம்ம வந்து ஃப்ரீ டெலிவரி ப்ரொவைட் பண்ணிக்கணும் அது எக்ஸ்போல வர யூடியூப் சேனலில் வந்து கொஸ்டின் கேட்டாலும் எக்ஸ்போ வந்து மூணு நாள் வராங்க இல்லையா அவங்களுக்கு எவ்வளவு சீக்கிரம் டெலிவரி கொடுப்பீங்கன்னு சொன்னாலும் நாங்க சொன்ன எக்ஸ்போ வந்து நீங்க வீட்டு போகிறதுக்கு டெலிவரி கிடைக்கும் ஏன்னா இங்கே பக்கத்தில் இது வந்து தொழில்தா சீக்கிரம் பக்கத்தில் வாடகைன்னா இந்தியாஸ் பிக்கெஸ்ட் வேர் ஹவுஸ் டூ லேக் ஸ்கொயர் ஃபீட்ல ஹவுஸ் இருக்கு ஆஃப் ரேஞ்ச் ஆஃப் ப்ராடக்ட் ஒரு எக்ஸிபிஷன் வந்து பார்த்துட்டு ஒரு ப்ராடக்ட் பிடிச்சிருக்கேன் அப்படின்னு புக் பண்ணால வீட்டு போகிறதுக்குள்ளே